ஆ ஏன் நடக்க முடியலையா? ஏன் நண்பா உட்காந்துட்ட? ரொம்ப டயர்டாக இருக்குதா?
இது ரொம்ப தூரம் நடந்து வந்தது டயர்டா.
ம்
இன்னொன்று வந்து பாடி ஓவர் ஹீட் ஆகிருக்கு.
ஹீட்டுக்கு ஹீட்டுக்கு ஒரு வழி பண்ணிடலாம். அது
என்னடா ஐடியாப்பா? நம்ம என்ன டவுன்லேயே இருக்கிறோம்? பாடி ஹீட் ஆனால் இளநீ குடிக்கிறதுக்கு ஃபாரஸ்ட்டில் உக்காந்துருக்கோம். இங்கே நமக்கு என்ன கிடைக்க போகுது?
என்ன நண்பா இப்படி சொல்லிட்ட? டவுனில் இல்லாத ஃபாரஸ்ட்டில் என்ன இருக்க போகுதுன்னு கேட்குற? சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்குது வா, உடம்பு சூட்டு குறைக்கிறதுக்கு.
இங்கேயா?
ஆ
அப்படி என்ன இருக்குது?
பண்ணலாம் வா. நீ ஒரு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, நான் போயிட்டு ஒரு முக்கியமான இது இருக்குதான்னு பார்த்துட்டு வரேன்.
அப்படி எங்கடா போகிற?
இதுதான் ஒரு ரெண்டு நிமிஷம் இருடா. நண்பா, நான் தேடினது கிடைச்சிருச்சு, எழுந்து வா.
ஆ அப்படி என்னடா புத்த பக்கத்தில் புத்து பக்கத்தில் நின்றுட்டுக்கிறா?
அதில் தான் உனக்கு ட்ரீட்மெண்ட்டே பண்ணணும்.
இது புத்துக்குள்ளே இறங்க சொல்கிறியாண்ணா? ம்
ம் வேறு ஒரு ஐடியா இருக்குது.
நண்பா, புத்து ஒரு ஏழு அடியில் இருக்கும் பொழுது.
ஆ ஆ உன்னோட ஹைட்டாக இருக்குதுல்ல,
சரி, என்ன எதுக்கு இங்கே நிற்க வச்சிருக்க?
உடம்பு ஹீட் ஆகுதுன்னுல்ல, ஹீட்டை குறைக்கிறதுக்கு தான் இதுக்கு மேலே தான் ட்ரீட்மெண்ட்டே பண்ணோம்.
ஆமாம், புத்துக்கிட்டியா?
ஆ
எப்படி ஹீட்டு குறைக்கிறது?
நண்பா, அந்த மண்ணு கொஞ்சம் எடு நண்பா.
இந்த மண்ணியா?
ஆ
நெத்தியில் பூசிக்கிறதா?
நெத்தியில் என்னத்து பூசுற?
பின்ன வேற எதுக்கு?
நிறைய வேணும் மண்.
நிறைய அள்ளணுமா?
ஆ
எதுலடா அள்ளுறது?
பவுல் ஏதாவது வச்சுருக்கிறியா பேக்கில்?
நம்மக்கிட்டியா?
ஆ
ஆ, நம்ம குக் பண்ணுறதுக்கு பானை இருக்கும்.
அதில் எடுத்துக்கோ மண்.
அவ்வளோ மண்ணு தேவைப்படுதா?
ஆ
எதுக்குன்னு கேட்டால் சொல்லவே மாட்டேன்ற.
நீ தானே ஹீட்டை குறைக்கணும்னா.
ஒரு பவுல் ஃபுல்லாக தேவைப்படுமா?
ஆ
நண்பா போதுமா?
இல்லை இன்னும் ஃபுல்லாக போடு.
ஃபுல்லாகவே வா.
ம் மண் மண் நிறைய வேணும்.
உள்ளே இருந்ததுன்னா வந்துட போதும்.
அதெல்லாம் வராது. இவ்வளோ ஹீட்டில் போய் பாம்பு உள்ள பு புத்தில் படுத்துனுக்குதா?
வேறு எங்கே போயிருக்கும்? போதாதா? அம்மா இதை வச்சு என்ன பண்ண போகிறோம் நம்ம?
இதை வச்சு தான் சூடு குறைக்கிறதுக்கு உனக்கு ட்ரீட்மெண்ட்டே பண்ண போகிறோம்.
இதையா?
ம்
அப்போ எப்போ போய் கேம்பெல்லாம் போடுறது?
கேம்ப் அதுக்கப்புறம் போடுறது தான்.
அதுக்கப்புறமா போதுமா?
ம் ம்
மண் எடுத்து என்ன பண்ணுறது இப்போ?
மண் எடுத்துகிட்டு இப்போ தண்ணி இருக்கிற இடத்துக்கு போக வேண்டியதுதான்.
தண்ணிக்கா?
ம் கீழே ஒரு இடத்துல தண்ணி இருக்குதுல்ல, அங்கே போகலாம்.
ஆமாம், அங்கே அங்கே போகணுமா?
ம்
கோயிலில் தீச்சட்டி தூக்குற மாதிரி தூக்க வச்சிருக்கிறியே, என்னது இது? என்ன பண்ணுறது வச்சுட்டு?
இப்போ தான் தண்ணி இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம்ல.
ஆமாம், தண்ணி இங்கே தான் இருக்குது.
ஆ இதுக்கு மேலே அதை வச்சு தான் எல்லாம் பண்ணணும்.
என்ன பண்ணணும்னு சொல்ல மாட்டேன்ற.
அது நல்லா சேர் மாதிரி நல்லா கொல கொலன்னு ஃபஸ்ட்டு கரை.
ஆ இல்லையா?
ஆ கரைச்சிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன்டா.
கரைச்சிட்டு ஃபுல்லாகவே கலக்கணுமா?
ஆமாம், நல்லா சேர் மாதிரி கொல கொலன்னு கலக்கணும். இந்த சின்ன சின்ன கல் மாதிரி எதனா இருந்தால் எடுத்து போட்டுரு.
போதுமா?
நல்லா சேர் மாதிரி கொல கொலன்னு பண்ணுறா. நிறைய தண்ணி ஊற்றிட்டியா?
ம் இல்லை இல்லை, உள்ளே இருக்குதுல்ல, பேசிய பேசி இதாகுது.
ஆ
என்ன பண்ண அடுத்தது?
மண் நல்லா எடுத்தால் கையில் ஒட்டுற மாதிரி இருக்கணும், தண்ணியாக இதாகக்கூடாது.
கரைக்க சொல்லியாச்சு, கரைச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்?
அப்ளை பண்ணோம்.
அப்ளை பண்ணணுமா?
ம் இல்லை, ஃபுல் பாடிக்கு.
ஃபேஸ்க்கா? ஃபுல் பாடியாவா?
ஆமாம்
இதை ஃபுல்லாக உடம்புல அப்ளை பண்ணுவோம்.
ஆமாம்.
அப்ளை பண்ண என்ன பண்ணுவோம்?
ஹீட்டு குறையும்,
ஓ, மண் மண் தேய்ச்சி குளித்தா ஹீட்டு குறையுமா?
ஹீட்டு குறையும், ஹீட்டு குறையும்.
இப்படி ஒன்று இருக்கா?
அது மட்டும் இல்லை, அதில் நிறைய விஷயம் இருக்குது.
எப்படி ஷர்ட்டெல்லாம் கழட்டுறதா?
ஆ, ஷார்ட்ஸ் எதாவது வச்சுருக்கிறியா?
அதெல்லாம் பேக்கில் இருக்கு.
தேய்ச்சாச்சா? கொஞ்ச நேரம் வெயிலில் நின்று நிற்கணும்.
வெயிலையா?
ஆமாம், காய் காயணும் இல்லை.
Sand bath இது? Sand bath மாதிரி இது என்ன மண் பாத்தா?
ஆமாம், இந்த மூ மூக்காண்ட லேசாக அந்த கேப்பெல்லாம் பூசு. ம், கண்ணை க்ளோஸ் பண்ணிட்டு அந்த மேலே இருக்கிற ஆ அதெல்லாம் பூசு.
ம்,
ஆ ஆ ஓகே,
உடம்பு சில்லுன்னு இருக்கு.
அது அப்படி தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் காயணும்ல.
இன்னும் இதெல்லாம் எரியுது.
அது அப்படி தான் ஏரியும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தானே பூசுகிற, ஃபஸ்ட் டைம் அப்படி தான்.
ஃபஸ்ட்டு டைமு கடைசியில் முதல்வன் அர்ஜுன் மாதிரி ஆக்கிட்டேன்னா.
ம், பார்த்தியா, உடனே முதல்ல ஒன்று அர்ஜென்ட் தண்ணியே. ஆ
நண்பா
ம்,
போட்டாச்சு. எப்படா குளிக்கிறது? சில்லுன்னு இருக்குது உடம்பு.
அது ஒரு இருபது நிமிஷம் சு ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டு இரு.
ஃபுல்லாக ட்ரை ஆகணுமா?
ம்,
காயணுமா?
ஆமாம்மா. நீ ஏன்னாத்து நிழலில் உட்காந்துருக்கிற, வெயிலில் உட்காந்தா பரவாயில்ல, கொஞ்சம் சீக்கிரம் காயும்.
காட்டுக்குள்ளே எப்படா வெயில் வரும்? அங்கே அங்கங்கே தான் இருக்குது.
அங்கங்கே வெயில் அடிக்கிற இடத்துல எங்கேயாவது போய் உட்கார வேண்டியது தான்.
அங்கே உட்காந்துக்கிட்ட போயிட்டு
ஆ, என்ன நண்பா பார்த்துன்னுக்குற?
நானா
ம்
சூரியனை பார்த்துட்டு இருக்கேன். நல்லா பளிச்சுன்னு உழுது மேலே.
ம்
நான் சீக்கிரமாக காய மாட்டேங்குது, ஈரமாகவே இருக்குது. வேறு ஆல்ரெடி லைட்டாக பாடி ஹீட்டாக இருந்ததுக்கு இந்த மாதிரி பண்ண பண்ண வச்சுட்டேன்.
பொறுமையாக தான் காயும். ம்
ஈரம் கோல்டு இது உடம்புல ஈரம் ஏற ஏற இதாகுது, கோல்டு ஆகிற மாதிரியே இருக்குது எனக்கு.
கோல்டெல்லாம் இல்லை, அது உடம்பு ஹீட் ஆனாவே கோல்டு தான் வரும் ஃபஸ்ட்டு.
ஆ ஆமாம்.
அதனால் அது கோல்டு குறைஞ்சி,
இப்போ இது போட்டதுனால என்ன பண்ணலாம்? ம்
கோல்டு ஹீட்டுனால வர்றது தான் கோல்டு.
ம்
அதாவது நம்ம ஜூஸு அது இதெல்லாம் சாப்பிட்றோன்னா அதனால் வர்றதில்ல, அதனால் வர்றதெல்லாம் ரொம்ப கம்மி தான்.
ம்
பாடி ஹீட்டுனால வர்றது தான் கோல்டு, கோல்டே வரும். அதனால் ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படி இருக்கும், அப்புறம் சரியாக போயிடும்.
ஏன்னான்பா
ஆ
இப்போ உடம்பு ஹீட்டுன்னு சொன்னேன், இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லி புத்து மண்ணிட்டு வந்து தேய்ச்சி விட்டேன்.
ம் ம்
இது வந்து வெறும் கோல்டு மட்டும்தானா?
கோல்டுக்கு மட்டும் இல்லை, அதாவது ஹீட்டு,
ஆ ம்
தோல் அலர்ஜி இருக்குதுல்ல, அதுவும் சரியாகும்.
ம்
நம்ம ரொம்ப டென்ஷனாக இருக்கிறோம்ல, இது மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு நாலு டைம் குளித்தா அது கூட நம்மளுக்கு டென்ஷனு, இந்த ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறதெல்லாம் குறைஞ்சிரும்.
ஆமாம். ட்ரெஸ்ஸே குறைக்குதா அது?
ஆ
ம் அப்போ இதுதான் மெயின். அப்போ எல்லாருக்கும் இப்போ வா
தோல் அலர்ஜி வரவே வராது.
ஆ
அதுக்கு தான் வந்து புத்து மண் எடு எடுத்து பண்ணுறது.
ஒவ்வொரு மண்லேயும் ஒவ்வொரு குளியல் இருக்கா?
ஆமாம், களிமண்ணில் இதெல்லாம் இருக்குது.
ஆ இப்போ புத்து மண் இல்லை, புத்து மண்ணில் இப்போ நம்ம குளிக்கிறதுனால தே உடம்புல போட்டு தேய்ச்சி குளிக்கிறதுனால ஊற வச்சு இதனால வந்து தோல் வியாதி வராது,
இது ஸ்ட்ரெஸ் அதிகமாக இதாகாது.
ட்ரெஸ் இருக்காது.
ஆ இன்னொன்று கோல்டு குறையும்.
ஆ கோல்டு ஹீட் ஹீட் குறைஞ்சி கோ கோல்டு.
ஆ இப்போ இப்போ உடம்பு ரொம்ப வலிக்குது, பெயினாக இருக்குது, இந்த தசைலாம் வலிக்குதுன்னா அதுக்கு அதுக்கும் இந்த ம மண் குழியில் நம்ம வேறு மண் எடுக்கணும், அவ்வளோதான்.
ம் ம் ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு குளியல் இருக்குது.
ஒவ்வொரு ஆ ஒவ்வொரு மண்ணுக்குமே ஒவ்வொரு ஒவ்வொரு இது இருக்குது.
இது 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 வந்து யார் சொ யார் சொல்லியிருக்கிறது?
இது இன்றைக்கி நேற்று வை வைத்திய முறை இல்லை, ரொம்ப வருஷமாக சித்தர்கள் இந்த சித்த மருத்துவத்தில் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் நடைமுறையாக செஞ்சிட்ருக்கிற ஒரு வைத்தியம் தான் இது.
இதுவா?
ம்
வா, வேறு லெவலில் இது. ஆனால் உண்மையாகவே கொஞ்சம் ட்ரெஸ்ஸாக இருந்து ட்ரெஸ்ஸு குறைஞ்ச மாதிரி ஏதோ ஃபீல் இருக்குது. ஆனால் பாடி ஃபுல் கூலிங்காக இருக்குது எனக்கு. கண்ணெல்லாம் எரிஞ்சிட்டு இருந்துச்சு இல்லையா வரும்போது, ஃப்ரீயாக இருக்குது இப்போ. அந்த சில்லுன்னு இருக்குது உடம்பே, பாடி ஃபுல்லாக சில்லுன்னு இருக்குது.
அது ஃபுல்லாக காஞ்சிச்சின்னா காஞ்சிட்டு மண் வந்து நீ கையிலே தள்ளி விட்டு தள்ளி விட்டுறணும், அந்தளவுக்கு காயணும்.
ம் ம் இந்த மாதிரி உள்ளணும். ஆ இந்த மாதிரி உள்ளணும் இல்லை.
ஆமாம் ஆமாம், நீ தள்ளினா உழுவணும், சேராக இருக்கவே கூடாது உடம்புல, அந்தளவுக்கு காயணும்.
ம் ஆஹா நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கா.
யா வேறு வேலை தெரிஞ்சுக்கிறது இன்ட்ரெஸ்ட்டு தானே, இன்ட்ரெஸ்ட்டில் தெரிஞ்சுக்கிறது.
கண்டிப்பாக எனக்கு தெரியாது பாரு, இந்த விஷயமே தெரியாது. இப்போ நீ சொல்லி தான் எனக்கு தெரிஞ்சது.
ம்
போதும்,
காஞ்சிச்சா?
காஞ்சிட்டு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுதுல்ல.
ஏ ஒரு மணி நேரம் ஆகிட்டு போ. ஆ காஞ்சிச்சு.
ஏன் நல்லா ஜில்லு ஜில்லுன்னு இருந்து தூங்கிட்டியா அப்படியே?
ம் நல்லா இருக்குப்பா.
இப்போ கையில் இருக்கிற மண்ணெல்லாம் தேய்ச்சி ம் தேய்ச்சின்னா அப்படியே ஒன்று ஒன்றா விழும்.
ம் ம்
விழுந்த பின்னாடி அதுக்கப்புறம் போய் குளிச்சிரு.
இந்த மாதிரியா? ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, செம்ம ஃப்ரெஷ்ஷு.
ம் மூஞ்சே பாரு, ஒன்று பிரைட்டாக தெரியுது.
அப்படியே தெரியுது.
ஆ
நல்லா இருக்கா?
வரும்போது டல்லாக இருந்துச்சு.
ரொம்ப ப்ரெஷரில் தான் இருந்துச்சு, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தேன், அது எனக்கே தெரியும். இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. நீ சொன்னதை நம்பலை, ஆனால் இப்போ நல்லாயிருக்கு.
ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு டைம் இது மாதிரி குளிச்சாச்சு, உடம்பே நல்லாயிருக்கும்.
ஆ ஆமாவா?
நண்பா, எப்படி போகலாம்?
ம்
எந்த பக்கம் போகலாம்? எந்த பக்கம் போகலாம்?
இன்னும் கொஞ்சம் மேலே போகணும்.
இன்னும் மேலையா?
ஆ
அங்கே தண்ணி நல்லா இருக்குமா?
தண்ணி தண்ணி அங்கே கம்மியாக தான் இருக்கும்.
ஒன்று பண்ணலாமா? இதுக்கு மேலே தண்ணி கொஞ்சம் ரொம்ப கம்மியாயிடுச்சு ஃபாரஸ்ட்டில்.
ஆ ஆ
இதுக்கு மேலே வீடியோ வந்து
ஆ
ட்ரெக்கிங் வீடியோ பண்ணிக்கலாமா?
சரி, அப்படி தான் பண்ணுவோம்.
ஃபுல்லாக மவுண்டைன் பார்த்துக்குவோம்.
இவ்வளோ ட்ரையில் இவ்வளோ தண்ணி இருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்.
ஆமாம், ஆனாலும் என்ன தான் நீ மவுண்டெயினு ட்ரெக்கிங் எல்லாம் பண்ணால் கூட ஃபாரஸ்ட் கேம்பிங் மாதிரி வராது.
ம்
உண்மை இல்லையா?
ம்
இப்படி இப்படியா? இந்த பக்கமா?
மேலே.
இப்படியா?
ஆ.
சரி போகலாம் வா.